அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. காவலர் ஆகணும் அப்படின்ற ஒரு உச்சபட்ச கனவுல இருக்கிற இளைஞர்கள் வந்து கீழே தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் விசாரிச்சு அட்மிஷன்ல போட்டுக்கலாம். ஓகேங்களா? சரிப்பா, நம்ம வந்து இப்போ என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வரலாறு அந் சம்மந்தப்பட்ட பாக்ஸ் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருந்தோம்ல, அதில் பார்த்தோன்னா நம்ம வந்து ஆறாம் வகுப்பு கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம், டேர்ம் வைஸாக கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். அவங்களுக்கு தேவையானதை கரெக்டாக இப்போ வந்து பாக்ஸ் கண்டென்ட்ன்னும் போது அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பகுதி, அதுலேருந்து வர கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ணணும்ல, அப்போ அதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுல்ல அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஆறாம் வகுப்பு வந்து முடிச்சு வச்சிருந்தோம். அதே மாதிரி பார்த்தோன்னா ஏழாம் வகுப்பும் முடிச்சிருந்தோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துருங்க. எப்படி இருந்தாலும் ஒன்றும் இல்லை, ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகுமா, ஜஸ்ட் அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ரிவிஷனுக்கு நல்லா உங்களுக்கு யூஸ் ஆகும். ஒரு கொஸ்டின் கூட விடுறதுக்கு ஆன வாய்ப்பு இருக்காது. ஓகேவா? இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் வகுப்புல இருக்கிற வரலாறு, அது சம்மந்தப்பட்ட பாக்ஸ் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அந்த பாக்ஸ்குள்ள அப்படி என்னதான் இருக்கு, அதை மட்டும் பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்களே, உங்களுக்கு தெரியுமா, டூ you நோன்னு கேட்குறாங்களே, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, விடக்கூடாதுல்ல, பார்த்துருவோமா? சரி வாங்க, எட்டாம் வகுப்புல இருக்கிற வரலாறு என்ன கொடுத்துருக்காங்க, எயித் ஸ்டாண்டர்ட் எட்டாம் வகுப்பு வரலாறு. ஓகேப்பா, எடுத்தோன்னே என்னப்பா வருது, ஜார்ஜ் வில்லியம் பாரஸ்ட் அப்படின்றாங்க. ஜார்ஜ் வில்லியம் பாரஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஜார்ஜ் வில்லியம் பாரஸ்ட் என்பவர் இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். அப்ப இந்த இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை அப்படி அப்படின்னா இந்திய தேசிய ஆவண காப்பகம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதான் நம்ம இந்தியாவோட முக்கியமான அந்த லிட்டரேச்சர் சோர்சஸ்ல இருந்து அந்த மியூசியம்ல பாதுகாக்கிற மாதிரி இங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த முக்கியமான பொருட்களை வந்து இங்க வந்து பாதுகாத்து வைப்பாங்க. அதுதான் பார்த்தோம்னா இந்த இந்திய தேசிய ஆவண காப்பகம், அந்த கோப்புகள் அப்படின்லாம் சொல்லுவாங்க, முக்கியமான புக்ஸு அதெல்லாம் அதெல்லாம் சேமிச்சு வைக்கக்கூடிய இடம் தான். அதோடைய தந்தை அப்படின்னு பார்க்கும்போது யாருன்னு பார்த்தா ஜார்ஜ் வில்லியம் பாரஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, இந்த ஜார்ஜ் வில்லியம் பாரஸ்ட் இதுக்கு தந்தைன்னு சொல்றாங்களே, இப்ப இவர் இவரை மாதிரி இன்னும் ரெண்டு பேர் அந்த சைட்ல படிப்போம்ல, யார் யார் ஞாபகம் இருக்குங்களா? கொஞ்சம் ஞாபகம் பண்ணி பாருங்க. ஒருத்தர் யாரு படிப்போம், டாட்வெல் அப்படின்னு ஒருத்தர் படிப்போமா, டாட்வெல். அப்புறம் ஆனந்தரங்கம், ஆனந்த ரங்கம். இந்த ஆனந்தரங்கம் தான் என்ன பண்ணியிருப்பாரு, இந்திய பிரெஞ்சு உறவு அப்படின்னு ஒரு குறிப்பு எழுதியிருப்பாரு. இந்திய பிரெஞ்சு உறவு அப்படின்னு ஒரு குறிப்பு எழுதியிருப்பாரு. இது மூலியமா தான் நமக்கு வந்து அந்த காலத்துல அந்த பிரெஞ்சு இந்தியாவுக்குள்ள இருக்கிற அந்த வணிகம், அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த போ வரலாறு, அந்த போக்கு, அவங்களுடைய வரலாறு அதெல்லாம் தெரியறதுக்கு ரொம்ப உதவியா இருந்தது. யாருன்னு பார்த்தோம்னா இந்த ஆனந்தரங்கம் அப்படின்ற ஒரு இதுதான். அடுத்தது பார்த்தோம்னா ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறில் புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயரால் கட்டப்பட்டுள்ளது கடலூரில். இது முக்கியமா நோட் பண்ணக்கூடிய விஷயம்.
கோட்டை ஒன்று கட்டியிருக்காங்க ஆங்கிலேயர்கள். எந்த ஆண்டு அப்படின்னு கேட்கும்போது இந்த ஆயிரத்தி அறுநூறு தொ அறுநூத்தி தொண்ணூறு அப்படின்ற ஆண்டு வந்து ரொம்ப முக்கியமானது. பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்களா, அப்ப கண்டிப்பா நம்ம படிச்சிருக்கணும்ல. அப்ப ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுல புனித டேவிட் கோட்டை. அப்ப எந்த கோட்டைன்னு பார்க்கணும். புனித டேவிட் கோட்டை. ஏன் டேவிட் கோட்டைன்றதை பார்க்கணும் நம்ம? ஏன்னு பார்த்தோம்னா முதல் முதல் இப்ப இப்ப இந்த டேவிட் கோட்டையும் கொடுத்துட்டான். அப்ப நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர வேண்டியது ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலுல சென்னை அப்படின்ற ஒரு இடம் ஞாபகம் வரணும். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலுல சென்னையில ஜார்ஜ் கோட்டை அப்படின்றது நமக்கு தெளிவா தெரியணும். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு சென்னை ஜார்ஜ் கோட்டை. ஓகேவா? இந்த ஜார்ஜ் கோட்டை வந்து இந்த ஆண்டுல கட்டியிருப்பாங்க ஆங்கிலேயர். அப்ப இது ஒண்ணு முடிஞ்சுதா? அப்புறம் இரண்டு என்னது? இது வந்து டேவிட் கோட்டை. சரி, மூன்றாவது ஒரு கோட்டை இருக்கு. என்ன கோட்டை ஞாபகம் வருதுங்களா உங்களுக்கு? எது வரும் சொல்லுங்க பாப்போம். ஆயிரத்தி அறுநூத்தி அப்படியே தொண்ணூத்தி ஆறு, ஒரு ஆறு வருஷம் எக்ஸ்ட்ரா. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல வில்லியம் கோட்டை. வில்லியம் கோட்டை. சில புக்ஸ்ல வந்து நைன்டி எயிட்னு கொடுத்துருப்பாங்க அப்படின்மா அந்த டேட்டாஸ் கொஞ்சம் நம்ம பார்த்து போடணும். ஓகேவா? ஓகேப்பா. அதே மாதிரி பிரெஞ்சுல கூட ஒரு கோட்டை, அந்த பாண்டிச்சேரியில கூட ஒரு கோட்டை கட்டியிருப்பாங்க. அந்த பிரெஞ்சு இது நம்ம படிப்போம் கோட்டை, அது லூயிஸ் கோட்டை அப்படின்னு ஒண்ணு படிப்போம்ல. ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பது, ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பது லூயிஸ் கோட்டை. லூயிஸ் பிரான்சிஸ் அப்படின்னு ஞாபகம் வரணும். அப்ப பிரான்ஸ் தானே அது பாண்டிச்சேரி ஆண்டாங்க. அப்ப லூயிஸ் கோட்டை அப்படின்ற ஒரு பேர் பார்த்தா உனக்கு எங்க ஞாபகம் வரணும்? பாண்டிச்சேரின்றது ஞாபகம் வரணும். எந்த ஆண்டுன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுன்றது ஞாபகம் வரணும். ஒரு வாட்டி இது திருப்பி ஒரு வாட்டி பார்த்துடலாமா கோட்டையை மட்டும்? எப்ப உனக்கு ஃபர்ஸ்ட் எங்க ஞாபகம் வரணும்? ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நான்கு. ஒன்னாவது வந்து சென்னையில. இப்பயே நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணிடுறோம், படிச்சிடுறோம். இங்க படிச்சு முடிச்சுட்டா நம்ம டேரக்டா கொஸ்டின் பேப்பர்ல தான் கை வைக்க போறோம். ஓகேவா? அப்ப இந்த இடத்துல படிச்சு முடிச்சோம்னா நம்ம திருப்பி அதை எடுத்து பார்க்கவே கூடாது. அந்த அளவுக்கு ரிப்பீட்டடா உன் மைண்ட்ல நீ ஸ்டோர் பண்ணிக்கணும். ஓகேவா? சரி, இப்போ வந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலுல சென்னை நம்ம பார்த்தோம். சென்னையில ஜார்ஜ் கோட்டை. ஓகே, முடிஞ்சுதா? ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுல கடலூர்ல புனித டேவிட் கோட்டை, அது முடிஞ்சுதா? அப்புறம் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல பார்த்தோம்னா வில்லியம் கோட்டை கல்கட்டால, அது முடிஞ்சுதா? அவ்வளவுதான்ப்பா. அடுத்தது என்ன பார்த்தோம்? பிரான்ஸ். அந்த பிரான்ஸ்ன்றது ஞாபகம் வரணும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பதுல பிரான்ஸ்ல லூயிஸ் கோட்டை, அதாவது பாண்டிச்சேரியில லூயிஸ் கோட்டை, பிரான்ஸ் ஆண்ட பகுதின்றதால அது பிரான்ஸ் அப்படின்ற. ஓகேவா? பாண்டிச்சேரியில லூயிஸ் கோட்டை அப்படின்றத பார்த்தோம். ஓகேவா? அதே மாதிரி இந்த ஜார்ஜ் வில்லியம் பாரஸ்ட்ன்றவரையும் அவரையும் மறக்கக்கூடாது. இதோடைய தலைமையகம் அப்படின்றது தெரியும்ல, இந்த இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தலைமையகம், அதையும் மிஸ் பண்ணக்கூடாது. அது எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா நியூ டெல்லி.
அந்த நியூ டெல்லின்றது இம்பார்ட்டன்ட். சரியா? ஓகேப்பா. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? தரங்கம்பாடியை டேனியர்கள். இப்ப டேனியர்கள் அப்படின்றது. சரி, இப்ப டேனியர்கள் கொடுத்துட்டாங்க. அந்த டேனியர்கள் வந்து எப்படி வந்தாங்க அப்படின்றது தெரியணும்ல. அது யாருன்னு பார்த்தோன்னா டென்மார்க் அரசர், டென்மார்க் கிங் யாரு? நான்காவது Christian, fourth Christian fourth Christian என்ன பண்ணுவாரு? பதினாறு பதினாறுல ஒரு பட்டயத்தை ரெடி பண்ணி Danish East India Company, East India Company அப்படின்னு ஒரு கம்பெனி உருவாக்குவார்ப்பா. ஓகேவா? அவனுங்க தான் என்ன பண்ணுவானுங்க, இங்க வருவாங்க. இப்ப பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, தரங்கம்பாடியை டேனியர்கள் டானஸ்பர்க் என அழைத்தனர். கேட்கலாம்ல, தரங்கம்பாடியை வந்து டேனியர்கள் வந்து என்னவென்று அழைத்தனர் அப்படின்னு கேட்கலாம்ல. என்னன்னு சொல்றாங்க? டானஸ்பர்க் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களாம். ஓகேவா? சரி சார், இப்ப இந்த தரங்கம்பாடின்னு ஒரு வார்த்தை பார்த்தோம். அந்த தரங்கம்பாடிக்கு எப்ப வந்தாங்க அப்படின்றது நம்ம தெரியும். அதுவும் பார்த்தோன்னா தெரிஞ்சுங்க. ஒரு டேட்டாவை படிச்சோம்னா அப்படியே ஆல்ரவுண்ட் த்ரீ சிக்ஸ்டி மாதிரி அந்த த்ரீ சிக்ஸ்டில நம்ம முடிச்சிடணும். முடிச்சிடணும்னு வச்சுக்கோங்க, நம்மள அடிச்சுக்க யாருமே இல்லை. அப்ப இந்த தரங்கம்பாடின்ற ஒரு வேர்டு இருக்கு, அப்ப டேனியர்கள்ன்ற ஒரு வேர்டு இருக்கு, டேனியர்கள் எங்க தரங்கம்பாடிங்க இருக்கு அப்படின்னும் போது டேனியர்கள் வந்து தரங்கம்பாடிக்கு எப்போ வந்திருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி அறுநூத்தி இருபது பதினாறு பதினாறுல பட்டயம் போட்டு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி உருவாக்குறாரு. யாரு? நான்காவது கிறிஸ்டியனு. ஆயிரத்தி அறுநூத்தி இருபதுல தரங்கம்பாடிக்கு வராங்க. என்ன சொல்றாங்க தரங்கம்பாடிய? டானஸ்பர்க் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அதே மாதிரி சீகன் பால்கு என்பவரை டென்மார்க்கின் அரசர் இந்தியாவிற்கு அனுப்பினார். அப்பதான் அந்த தரங்கம்பாடியில வந்துருவார். இப்ப புரியுதா? இப்ப அந்த தரங்கம்பாடியில ஆயிரத்தி அறுநூத்தி இருபதுல வந்திருப்பாரு. சரியா? இப்ப பார்த்தோம்னா அவர் தரங்கம்பாடியில் ஒரு அச்சு கூடத்தை நிறுவினார் அப்படின்னு இருக்கு. தரங்கம்பாடியில என்ன பண்றாரா? ஒரு அச்சு கூடத்தை நிறுவினார் அப்படின்னு சொல்லிட்டு யாரு? சீகன் பால்கு. சரிப்பா, அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? தூரக்கிழக்கு நாடுகளுடன் வணிகம் செய்யும் நோக்கில் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்னில் ஜோதன்பர்க் என்பவர் ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனியை நிறுவினார். அப்ப தூரக்கிழக்கு நாடுகளோட ஒரு வணிகம் செய்யும் நோக்கத்தோட என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒண்ணுல, ஓகேவா, ஜோதன்பர்க் என்பவர் ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனியை நிறுவினார். அங்க பாருங்க. அப்புறம் டச்சு கிழக்கிந்திய கம்பெனி மற்றும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் வெற்றி ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனியின் தோற்றத்திற்கு ஊக்குவிப்பாக இருந்தது. டச்சு கிழக்கிந்திய கம்பெனியும் வந்து வெற்றி அடைஞ்சிட்டாங்க, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியும் வந்து வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இவங்க தான் பண்ணும்போது நம்மளும் அப்ப பண்ணலாமே அப்படின்ற போது என்ன பண்றாங்க, ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனினா வந்து அவங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பா இருந்துச்சு அப்படின்றாங்க. வேற ஒண்ணும் இல்லை. சரியா? அடுத்தது தூரக்கிழக்கு நாடுகளுடன் ஆ ரிப்பீட் ஆயிருக்குப்பா. ஓகேவா? அது விடுங்க. இருட்டறை துயரச் சம்பவம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு. இருட்டறை துயரச் சம்பவம்னாவே நம்ம ஞாபகம் வருது நம்ம தலைவர் யாரு? சிராஜுத்தௌலா, அலிவர்தி கானோட பேரன். அவர் இறந்துட்ட பேரு இவர் வருவார்ல, சிராஜ். இதோ இருக்கு பாருங்க, சிராஜுத்தௌலா எழுதிருவோமே, சும்மா சமம் பண்ணாரு. இந்த சிராஜுத்தௌலா என்ன பண்ணாருன்னா, ஆங்கில படை, இவருடைய படை வீரர்கள் நூத்தி நாற்பத்தி ஆறு ஆங்கிலேயர்களை சிறைப்பிடித்து கல்கத்தாவின் வில்லியம் கோட்டையில் வந்துச்சா? கல்கத்தா வில்லியம் கோட்டை, கல்கத்தா வில்லியம் கோட்டை பார்த்தோம்ல, எந்த ஆண்டு டக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். அப்படியே உங்க கண்ணு முன்னாடி வந்து நின்றுருந்தோம். ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறுன்னு பார்த்தோம்ல, அது வந்துடணும் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு. சரிங்களா? அதே மாதிரி காற்று புகாத ஒரு சிறிய இருட்டறையில் ஒரு இரவு முழுவதும் அடைத்து வைத்திருந்தனர். மறுநாள் காலை அறையை திறந்த போது அவர்கள் நூத்தி இருபத்தி மூணு பேர் மூச்சு திணறி இருந்திருந்தனர் இறந்திருந்தனர். இது வரலாற்றில் இருட்டறை துயர சம்பவம் என்று அழைக்கப்பட்டது. ஆங்கிலேயர் என்ன பண்ணிருப்பான் நம்ம ஆளு, ஒரு நூத்தி நாற்பத்தி மூணு பேர் என்ன பண்ணிருப்பார், கைது பண்ணிட்டு வில்லியம் கோட்டையில ஒரு இருட்டான ஒரு அறையில போட்டிருப்பாங்க கல்கட்டால. காலையில வந்து பார்க்கும்போது அதுல நூத்தி இருபத்தி மூணு பேர் வந்து இறந்து போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கப்பா. சரியா? அவ்வளவுதான். அடுத்து கர்நாடக போர் கொடுத்துருக்காங்கப்பா. கர்நாடக போர் அப்படின்னும் போது அந்த ஆண்டு முக்கியம், எந்த போர் நடக்குதுன்னு முக்கியம். ஓகேவா? அது நம்ம கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்ப முதல் கர்நாடகா போர் அப்படின்னு இருக்காங்க. முதல் கர்நாடகா போர் எந்த ஆண்டுல இருந்து எந்த ஆண்டு அப்படின்னா நாற்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி ரெண்டு, இரண்டு ஆண்டுகள் நடந்திருக்கும் அப்படின்றது ஞாபகம் வச்சு, அந்த டூ டே அந்த டூ இயர்ஸ் அப்படின்றது தெரியணும். ஓகேவா? அப்ப வந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு வரையும் முதல் கர்நாடகா போர் நடந்திருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். அடுத்தது பாருங்க, இரண்டாம் கர்நாடகா போர். இரண்டாம் கர்நாடகா போர்ன்றது எப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நான்கு. இது எத்தனை வருஷம்? ஐந்து வருடம். சரியா? அப்புறம் மூன்றாம் கர்நாடக போர் அது எப்பன்னு பார்த்தா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு வரையும். சரியா? இது எத்தனை வருஷம் நடந்திருக்கு? கிட்டத்தட்ட ஒரு ஆக்சுவலா பார்த்தோன்னா இது சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் இந்த இதுக்குள்ள நடந்திருக்கும். அந்த மாதிரி நம்ம கணக்கு. அது ஆக்சுவலா அத்தனை அத்தனை நாள் போயிருக்கும், அத்தனை வருஷம் வந்து அவங்க போர் செஞ்சிருப்பாங்க. சரிப்பா? இப்ப முதல் கர்நாடகா போர் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி எட்டு, இரண்டாம் கர்நாடகா போர் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஐம்பத்தி நான்கு, மூன்றாம் கர்நாடகா போர் வந்து ஐம்பத்தி ஆறுல இருந்து அறுபத்தி மூணு அப்படின்னு தெரியணும். சரிப்பா, கர்நாடகா வார் பார்த்துட்டோம், மூணு வார் பார்த்தோம், எப்ப எப்ப நடந்துச்சுன்னு பார்த்தோம். அதுக்கான ட்ரீட்டி நமக்கு தெரியணும்ல, உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை தான் நம்ம முக்கியமா கேட்கக்கூடிய கொஸ்டின். அந்த உடன்படிக்கை தெரியலன்னா எப்படி மிஸ் பண்ணுவோம்ல? அப்ப அந்த உடன்படிக்கையை பார்க்கணும்ல, பார்த்துருவோமா? ஒண்ணுமே இல்லை, அலெக்ஸ் பாண்டியன் பாஸ் ஆயிட்டான். எப்படி அலெக்ஸ் பாண்டியன் பாஸ் ஆயிட்டான் அடிக்கிற மாதிரி இப்போ ஈஸியா முடிக்கலாம். ஃபர்ஸ்ட் முதல் கர்நாடகா போர். ஓகேவா? Treaty of ஐலா சப்ளே, ஐலா சபேல். ஓகேவா? இது அலெக்ஸ் ஞாபகம். அப்போ இரண்டாவது கர்நாடக போர் ட்ரீட்டி ஆஃப் பாண்டிச்சேரி. மூன்றாவது கர்நாடக போர் ட்ரீட்டி ஆஃப் பாரிஸ். முடிஞ்சா? அவ்வளோதான்பா. அலெக்ஸு பாண்டி பாரிஸ் பாஸ் ஆயிட்டான். முடிஞ்சா? அவ்வளோதான். அப்ப அலெக்ஸ் பாண்டியன் பாஸ் ஆயிட்டான், உனக்கு யார் ஞாபகம் வருவா? கர்நாடிக் போர் ஞாபகம் வரணும். அலெக்ஸ் பாண்டியன் பாஸ் ஆயிட்டான். இது எந்தெந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா இந்த முடிகிற ஆண்டு தான். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நான்கு, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு பாரிஸ். ஓகேவா? முடிஞ்சா? ஈஸி தானே? அலெக்ஸ் பாண்டியன் பாஸ் ஆயிட்டான்றத மறப்பீங்களா? இல்ல இல்ல. வாங்க அடுத்து போயிடுவோம். சரிப்பா, அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா ஆங்கிலோ மைசூர் போர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆங்கிலோ மைசூர் போரை பார்க்க போறோம். ஓகேவா? இந்த ஆங்கிலோ மைசூர் போர் எப்படின்னு பார்த்தோம்னா முதல் ஆங்கிலோ மைசூர் போர் எப்பன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது அப்படின்றது தெரியும். அதே மாதிரி இரண்டாவது ஆங்கிலோ மைசூர் போர் எப்பன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல இருந்து எண்பத்தி நான்கு, ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல இருந்து எண்பத்தி நான்கு. மூன்றாவது ஆங்கிலோ மைசூர் போர் எப்பன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்றது தெரியும். ஓகேவா? அடுத்தது பார்த்தோம்னா நான்காவது ஆங்கிலோ மைசூர் போர் எப்பன்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இயர்லாம் ஜஸ்ட் நீங்க ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் படிச்சோம்னா நமக்கு கண்டிப்பா ஞாபகம் வரும். கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது ஒரு மேட்ச்ல கேட்டாலும் சரி, ஒரு சூஸ் the best ஆன்சர்ல கேட்டாலும் சரி, நம்ம அது கரெக்டா ஏதாவது ஒன்னாவது நமக்கு ஸ்ட்ரைக் ஆகும். ஓகேவா? இப்போ ஒண்ணும் இல்லை, இந்த நான்காவது ஆங்கிலோ மைசூர் போர்னு படிக்கிறோம். இது தொண்ணூத்தி ஒன்பது ஒரு லெட்டர் ஞாபகம் வச்சு அந்த ஒரு ஒரு இயர் ஞாபகம் வச்சுக்க மாட்டோமா? நம்ம ஞாபகம் வச்சுப்போம்ல. அப்ப ஈஸியா மேட்ச்ல கேட்டா நம்ம போடலாம்ல. அதே மாதிரி இந்த எண்பதுல இருந்து எண்பத்தி நாலு இந்த நாலு வருஷம் ஞாபகம் வச்சுக்க மாட்டோமா? இரண்டாவது மைசூர் போர், இரண்டாவது ஆங்கிலோ மைசூர் போர் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்ல. அப்ப தெரியும்ல ஈஸியா. ஒண்ணும் இல்ல, முதல் ஆங்கிலோ மைசூர் போர் எப்பனா அறுபத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஒன்பது, இரண்டாவது ஆங்கிலோ மைசூர் போர் எப்பனா எண்பத்தி ஒன்பதுல இருந்து எண்பதுல இருந்து எண்பத்தி நான்கு, மூன்றாவது ஆங்கிலோ மைசூர் போர் எப்பனா தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு, நான்காவது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. சரிங்க சார், இப்ப ஆங்கிலோ மைசூர் வார் பார்த்தோம். இதுக்கும் ஒரு உடன்படிக்கை போட்டிருப்பாங்களே, அது எங்களுக்கு தெரியணும்ல அப்படின்னு கேட்பல, தெரிய வச்சிருவோமா? இதோ சொல்றேன் பாருங்க. இப்போ என்ன போடலாம்? எம் எம் எஸ் அப்படின்னு போட்டுக்கலாம். ஒரு ஷார்ட் ஃபார்ம் எஸ்எம்எஸ்ன்ற மாதிரி எம்எம்எஸ் அப்படின்னு வச்சுப்போமா? அப்போ எம்எம்எஸ்னா என்னன்னு பார்த்தலாமா? ஃபர்ஸ்ட் எம்னா என்ன? Treaty of Madras. Treaty of Madras முடிஞ்சா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது. இரண்டாவது வந்து ட்ரீட்டி ஆஃப் இன்னொரு எம் இருக்கா, மங்களூர். ட்ரீட்டி ஆஃப் மங்களூர், மங்களூர் இது எப்போ? ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு. முடிஞ்சா? இன்னொரு எம் அடுத்து என்ன இருக்கு? S. Treaty of Srirangapatnam.
ஸ்ரீரங்கப்பட்டினம் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஆக்சுவலா இந்த மூணு மைசூர் போர்லயே என்ன பண்ணியிருப்பாங்க, அங்க அந்த பிரிட்டிஷ் வந்து மைசூரை முழுமையா ஒரு மாதிரி கேப்சர் பண்ணியிருப்பாங்க. அதனால இந்த மூணாவது ட்ரீட்டிலேயே வந்து உங்களுக்கு எல்லாமே வந்துடும். அதுக்குள்ளேயே என்ன பண்ணியிருப்பாங்க, எல்லாம் அந்த டெரிட்டரி மைசூர் பகுதி எல்லாமே கேப்சர் பண்ணியிருப்பாங்க. அப்ப எம்எம்எஸ்ன்றது ஞாபகம் வரணும் நமக்கு. கர்நாடிக் வாரம்னா என்ன ஞாபகம் வரணும், அலெக்ஸ் பாண்டியன் பாஸ் ஆயிட்டான்றது ஞாபகம் வரணும். இங்க பார்த்தா எம்எம்எஸ் ஞாபகம் வரணும். ஓகேவா? அப்ப அலெக்ஸ் பாண்டியன் பாஸ் ஆயிட்டான், இங்க வந்து எம்எம்எஸ் அப்படின்னும் போது மார்க் மிஸ் ஆகுமா? மிஸ்ஸே ஆகாது. ஓகேவா? அப்ப அந்த ஷார்ட் ஃபார்முக்கு ஏற்ற மாதிரி அந்த இயரோட அந்த கார் எந்தெந்த போர் எப்பப்ப நடந்தது அதை மட்டும் நம்ம நல்லா படிச்சுக்கணும். ஓகேவா? எம்னா ட்ரீட்டி ஆஃப் மெட்ராஸ், அடுத்து எம்னா ட்ரீட்டி ஆஃப் மங்களூரு, எஸ்னா ட்ரீட்டி ஆஃப் ஸ்ரீரங்கப்பட்டினம். ஓகேவா? சரிங்கப்பா. ஆங்கிலோ மராத்திய போர் கொடுத்துருக்கான். முதல் போர், ரெண்டாவது போர், மூன்றாவது போர். இது வந்து ஜஸ்ட் ஒரு இயர் மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த இயர் மட்டும் பார்த்தாவே நமக்கு இது போதுமானது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு மூணு பேர் மூணு ட்ரீட்டி சைன் பண்ணியிருப்பாங்க. அந்த என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. மோஸ்ட்லி இதுல இயர் மட்டும் பார்த்தா போதும் அப்படி. ஓகேவா? இன்னும் டெப்தா போகணும் சார், எனக்கு டெப்தா நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற விருப்பப்படுறவங்க புக்ல நீங்க படிச்சீங்கன்னா இருக்கும் உங்களுக்கு. இதுல வந்து தனித்தனியா இருக்கும். ஒவ்வொரு அரசர் வந்து ஒரு ஒரு ட்ரீட்டி சைன் பண்ணியிருப்பாங்க, அதை நம்ம படிச்சிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆங்கிலோ மராத்திய போர் எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா முதல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு. ஓகேவா? இரண்டாவது ஆங் ஆங்கிலோ மராத்திய போர் எப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு. சரியா? மூன்றாவது ஆங்கிலோ மராத்திய போர் ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு, ஒரே வருடம் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இங்க என்ன கொடுத்துருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? இதோ தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு பார்ப்போம். சரி, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணில் ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இந்திய சத்யேந்திரநாத் தாகூர். ஓகேவா? இவர் கவிஞர் ரவீந்திரநாத் தாகூரின் மூத்த சகோதரர் ஆவார். ஓகேப்பா. ஐசிஎஸ் தேர்வு அப்படின்றாங்க, இந்தியன் சிவில் சர்வீஸ் ஐசிஎஸ். ஓகேவா? இதை இந்த தேர்வு சொல்லுவாங்க. இதுல பார்த்தோன்னா யாரு பாஸ் பண்ணியிருக்காரு? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் யாருன்னா சத்யேந்திரநாத் தாகூர் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ ஓகே, ஐசிஎஸ் தேர்வுன்னு பாக்குறோம். வேற இதை பத்தி வேற உங்களுக்கு நமக்கு எங்க ஞாபகம் வருது ஐசிஎஸ் தேர்வுனா? வேற எங்க போனோம் நம்ம? ஐசிஎஸ் தேர்வுனா எப்ப ஆரம்பிக்கும், எப்படி அது ஐசிஎஸ் தேர்வுன்றது எப்படி வந்துச்சு, இவர் மட்டும் ஏன் முதல் இந்தியரா இருக்காரு அப்படின்லாம் பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு பட்டிய சட்டம் இருக்குல்ல, ம் இந்த பட்டிய சட்டம் இருக்குல்ல, அந்த பட்டிய சட்டத்து மூலியமா தான் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு கீழே வேலை செய்யறவங்க என்ன பண்ணோம்னா ஒரு எக்ஸாம் வச்சு கண்டக்ட் பண்ணலாம், எக்ஸாம் வச்சு நம்ம வந்து அவங்கள தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றத வந்து முடிவு பண்ணுவாங்க ஆங்கிலேயர்கள். சரியா? அப்படின்ற பட்சத்துல இந்த பட்டய சட்டம் என்ன சொல்லணும்னா, ஒரு சட்டத்தை போட்டு இந்த தேர்வு மூலியமா நம்ம எடுக்கலாம் அப்படின்றத முடிவு பண்ணியிருப்பாங்க. அப்ப என்ன இருந்திருக்கும்னா, ஓப்பன் கோட்டாலாம் இருந்திருக்காது. அதாவது யார் வேணா போட்டி போடலாம் அப்படிலாம் இருந்திருக்காது. ஆங்கிலேயர்கள் வந்து யாரை சூஸ் பண்றாங்களோ அவங்க தான் அந்த தேர்வு எழுத முடியும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுல இந்திய சட்டம் வந்து இதை அங்கீகரிக்கும். இந்தியா ஆக்ட் இருக்குல்ல, இந்த விக்டோரியா மகாராணி ப்ரொக்ளமேஷன் சொல்லுவோம். அந்த இந்தியா ஆக்ட் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதை அங்கீகரிப்பாங்க. சரியா? இதை அங்கீகரிச்சிட்ட பிறகுதான் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல ஐசிஎஸ் தேர்வு அப்படின்ற ஒரு பட்சத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த சத்யேந்திரநாத் தாகூர் அப்படின்றவர் வந்து கிளியர் பண்ணுவார். ஓகேவா? அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதுல ஒரு மூணு இந்தியர்கள் கிளியர் பண்ணுவாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதுல ஒரு மூணு இந்தியர்கள் வந்து இந்த ஐசிஎஸ் தேர்வு கிளியர் பண்ணுவாங்க. அது யாருன்னு கீழே கமெண்ட்ல போடுங்க. சரிங்களா? ஈஸியானது தான். நம்ம இவர் முடிச்சிட்ட பேர் அவர் தான் பார்ப்போம். அப்படின்ற போது அந்த மூணு பேர் யார் யாரு அப்படின்றத வந்து கீழே நம்ம கமெண்ட்ல வந்து போட்டுருங்க. ஓகேவா? அடுத்தது ஆங்கிலர் ஆங்கில ராணுவத்தின் வலிமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிளாசி போர் நடந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு. சரி, ஐரோப்பிய காலாட்படை, அது அவங்க அந்த இருக்க ஸ்ட்ரென்த் சொல்றாங்கப்பா, யார் யார் எவ்வளோ ஸ்ட்ரென்த்ல இருந்தாங்க அப்படின்னு போது பாக்குறோம். இப்போ பிளாசி போர்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு, ஐரோப்பிய காலாட்படை பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஐரோப்பிய பீரங்கி படை பார்த்தோன்னா நூறு இருந்திருக்கு. அப்புறம் ஆங்கிலேய மாலுமிகள் வந்து ஐம்பது பேர் இருந்திருக்காங்க. நெக்ஸ்ட் இந்திய சிப்பாய்கள் வந்து இரண்டாயிரத்தி நூறு பேரு. வங்காளத்தில் இருந்த ஆங்கில இராணுவம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம், இதுதான் அதிகமா இருந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் இந்திய இராணுவத்தில் மூணு லட்சத்தி பதினோராயிரத்தி நானூறு வீரர்கள் வீரர்களில் அதுல இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரம் வீரர்கள் இந்தியர்களாகவே இருந்தனர் அப்படின்னு இருப்பாங்க. இருந்தாலுமே என்ன பண்ணிருக்காங்க பாருங்க, உயர் பதவி அலுவலர்கள் யாரு யார் இருந்திருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஆங்கிலேயர் தான் இருந்திருக்காங்க. அப்போ உயர்ந்த பதவியில யார் இருந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆங்கிலேயர் தான் இருந்திருக்காங்க. இத்தனை வீரர்கள்ல இத்தனை பேர் இந்தியர்களா இருந்திருக்காங்க. இந்தியர்களா இருந்துமே எல்லாம் என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு அடிமட்ட ஒரு போஸ்ட்ல தான் வேலை செஞ்சிருப்பாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சரியா? சரிப்பா, அடுத்தது துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட முதல் சுதேச அரசு ஹைதராபாத் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்ப துணைப்படை திட்டம் அப்படின்றது அது யார் எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு நமக்கு தெரியணும்ல. அது யாருன்னு பார்த்தா வெல்லஸ்லி பிரபு. வெல்லஸ்லி அவர் தான் என்ன பண்ணிருப்பாரு, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல இந்த துணைப்படை திட்டத்தை எடுத்துட்டு வந்திருப்பாரு. ஓகேவா? அதை ஏற்றுக்கொண்ட முதல் அரசு எதுனா ஹைதராபாத் அரசு. வந்தோடனே எப்ப ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு அப்படின்றத பாக்குறோம். அதனை தொடர்ந்து ஏற்றுக்கொண்ட இந்தியா அரசுகள் யார் யார் பார்த்தா தஞ்சாவூர், அயோத்தி, பேஷ்வா, போன்ஸ்லே, குவாலியர், இந்தூர், ஜெய்ப்பூர், உதய்பூர், அப்புறம் ஜோத்பூர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எந்த ஆண்டு பார்க்கறது, ஃபர்ஸ்ட் முதல் எது ஏத்துக்குச்சு அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டா போதுமானது. சரிங்களா? அடுத்தது வங்காளத்தின் வில்லியம் கோட்டையில் முதல் உச்ச நீதிமன்ற நீதிபதி சர் எலிஜா இம்பே ஆவார். ஓகே, இந்த வங்காளத்தின் வில்லியம் கோட்டை உள்ள முதல் உச்ச நீதிமன்ற நீதிபதிங்கிற, அப்ப அந்த உச்ச நீதிமன்றம் எப்படி வந்து தெரியும்ல, எது ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு ஒழுங்குமுறை சட்டம் படிப்புமா?
ஒழுங்குமுறை சட்டம். இதை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணிருப்பாங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலுல அந்த கோர்ட் வந்திருக்குமா, அதுலதான் என்ன பண்ணிருக்காங்க சார், எலிஜா இம்பே அவங்கன்றவங்க யாரு, இந்த ஃபர்ஸ்ட் நீதிபதியா இருந்திருக்காங்க, உச்ச நீதிமன்ற நீதிபதின்றதை பாக்குறோம். அடுத்தது மதராஸ் உயர் நீதிமன்றத்தில் முதல் இந்திய தலைமை நீதிபதி யாருன்னா சார் திருவாரூர் முத்துசாமி ஆவார். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழுல ஆகியிருப்பாரு. இதுக்கு தான் என்ன பண்ணிருப்பாங்க, ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டுல தி ஹிந்து நியூஸ் பேப்பர் வந்து வந்திருக்கும். சரியா? ஏன் பார்த்தோம்னா எல்லாம் கிண்டல் பண்ணிருப்பாங்க அவரை, இந்த மாதிரி ஒருத்தர் வந்து நம்ம ஒரு ஒரு தமிழர் ஒரு இந்தியர் வந்து நீதிபதி ஆகலாமா அப்படின்னு கிண்டல் பண்ணிருக்கும் போது தான் நம்ம இந்து நியூஸ் பேப்பர் ஒன்று ஆரம்பிச்சு நம்மளுடைய பெருமைகளை சொல்ற விதமா, நம்மளுடைய சுதந்திர போக்கு விதமா அது வந்து எடுத்துட்டு வந்தது அப்படின்றத பாக்குறோம். சரிப்பா, இன்னொன்று வந்து இங்க துணைப்படை திட்டம் அப்படின்னு பார்த்தோம்ல, இதே மாதிரி இன்னொன்று ஒன்று பார்ப்போம்ல, அது என்னன்னு பார்த்தோம்னா வாரிசு இழப்பு கொள்கை. அதுவும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப முக்கியமானது வாரிசு இழப்பு கொள்கை. இது யார் எடுத்துட்டு வருவா அப்படின்னு பார்க்கும்போது லார்ட் டல்ஹௌசி. லார்ட் டல்ஹௌசி அப்படின்றது நமக்கு தெரியும். இது எந்த ஆண்டுனா ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு. அது தொண்ணூத்தி எட்டு, இது நாற்பத்தி எட்டுப்பா, அறுபது இல்ல. இதுக்கு கீழே ஃபர்ஸ்ட் எந்த ஸ்டேட் வரும் அப்படின்னு பார்த்தா சதாரா. முடிஞ்சா? அப்ப ரெண்டுமே முடிஞ்சா? அப்ப வாரிசு இழப்பு கொள்கை ஒன்று பார்த்தோம், இங்க என்ன பார்த்தோம், துணைப்படை திட்டம் ஒன்று பார்த்தோம். ரெண்டுமே ரெண்டு ரெண்டு அந்த பிரபுக்கள் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அதுவே அது பார்த்தோம்னா லார்ட் டல்ஹௌசி, அது யாருன்னு பார்த்தோம்னா வெல்லஸ்லி. யார் யாரு என்னென்ன பண்ணாங்க அதுன்றது முக்கியம். அடுத்தது இது வந்துச்சு பாருங்க, வாரி வாரிசு இழப்பு கொள்கை மூலம் டல்ஹௌசி பிரபு இணைத்து கொண்ட பகுதிகள். ஃபர்ஸ்ட் நான் பார்த்தோம்ல சதாரா, அப்புறம் ஜெய்ப்பூர், சம்பல்பூர், அப்புறம் பகத், உதய்பூர், ஜான்சி மற்றும் நாக்பூர் அப்படின்றது தெரிய வருது. ஓகேவா? நெக்ஸ்ட், ஆங்கில ஆட்சியின் கீழ் நில வருவாய் திட்டங்கள், நிலையான நில வருவாய் திட்டம், ரயத்வாரி முறை, மகள்வாரி முறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்ப நிலையான நிலவரி வருவாய் திட்டம் முதல் முதல்ல அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சுல ராபர்ட் கிளைவ் அவர் தான் எடுத்துட்டு வந்திருப்பாரு. ஓராண்டார் நிர்ணயம் பண்ணியிருப்பார் இதை. சரியா? அடுத்தது என்ன பண்ணிருப்பாரு, கடைசியா காரன் வாலிஸ் பிரபு எடுத்து வந்திருப்பாரு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி மூணு. இந்த ஆண்டுல தான் காரன் வாலிஸ் பண்ணியிருப்பாரு. ஓகேவா? இதுக்கு நடுவுல இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஒருத்தர் வருவாரு. அவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வில்லியம் ஹாஸ்டிங்ஸ். ஹாஸ்டிங்ஸ் பிரபு வருவாரு. ஆக்சுவலா இது என்ன கதைன்னு பார்த்தோம்னா ராபர்ட் கிளைவ் வந்து என்ன பண்ணுவாரு, ஓராண்டுன்னு வச்சிருப்பாரு. இதுல ஹாஸ்டிங்ஸ் வந்து என்ன பண்ணுவாருன்னா அந்த ஓராண்டுல இருந்து அஞ்சாண்டு அப்படின்றத மாத்துவாரு. மறுபடியும் அஞ்சாண்டுல இருந்து ஓராண்டு அப்படின்றத மாத்திடுவாரு. அதே மாதிரி காரன் வாலிஸ் வந்து என்ன பண்ணுவாருன்னா நிலையான ஒரு பத்து வருடத்துக்கு அதை முடிவு பண்ணி நிலையான நிலவரி திட்டம் அப்படின்றத முடிவு பண்ணி தான் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணுல காரன் வாலிஸ் பிரபு வந்து இதை வந்து எடுத்துட்டு வராருப்பா. சரியா? அடுத்தது ரயத்வாரி முறை. ரயத்வாரி முறை எந்த ஆண்டு சார் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபது. யாரு சார் அப்படின்னா தாமஸ் மன்ரோ அப்படின்றது நமக்கு ஞாபகம் இருக்கும். அப்ப ரயத்வாரி முறை எந்த ஆண்டுனா ஆயிரத்தி எட்நூத்தி இருபது. யார் எடுத்துட்டு வந்தாங்கன்னா தாமஸ் முன்ரோன்றது நமக்கு தெரியணும். சரியா? அடுத்தது மகள்வாரி முறை. இது எந்த ஆண்டுனா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு.
அப்படின்றது நம்ம படிப்போம். ஆக்சுவலா இது யார் எடுத்துட்டு வந்தா அப்படின் போது வில்லியம் பென்டிக் பிரபுன்னு படிக்கிறோமா? ஆனா இது ஒரு சிந்தனையின், அதாவது இவருடைய குழந்தை அப்படின்ற ஒரு ஒன்று படிப்போம். யாரு? வோல்ட் மெக்கன்சியோட சிந்தனை குழந்தை வோல்ட் மெக்கன்சி. இந்த ஐடியா சொல்றாங்க. எது? மகள்வாரி முறையை இவருடைய ஐடியா தான் அப்படின்றது வந்து ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பாங்க. எயிட்டீன் அந்த டுவெண்ட்டி டூ அதுலேயே வந்திருக்கும். இந்த எயிட்டீன் தேர்ட்டி த்ரீல எத்தனை வராங்க, எயிட்டீன் டுவெண்ட்டி டூலேயே இவருடைய குழந்தை அப்படின்றத முடிவு பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த ஓல்டு மெக்கன்சி ஒன்று வராரு. இவருக்கு அப்புறம் வில்லியம் பென்டிக் வராரா? இவர் யார் கூட ஹெல்ப்பா இருந்திருப்பாருன்னா இந்த மர்டின்ஸ் பேர்டு, இவருடைய முக்கிய ஹெல்ப்பால தான் இந்த முறையை வந்து அமல்படுத்தியிருப்பாங்க. மர்டின்ஸ் பேர்டுன்றவரும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான பர்சன். அடுத்தது vellore கலகம். vellore கலகம் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு இயர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது எப்ப நடந்ததுன்ற இயர் வந்து ரொம்ப முக்கியம். சரி, மத்திய இந்தியாவில் புரட்சியில் ஜான்சியில் ராணி லட்சுமிபாய் அவர்கள் வழி நடத்தப்பட்டது. இந்தியாவின் மாபெரும் தேசபக்தர்களுள் அவரும் ஒருவர். சர் ஹக்ரோஸ் ஜான்சியை ஆக்கிரமித்தார். என்ன பண்ணியிருப்பாரு? ஹக்ரோஸ் தான் ஜான்சியை வந்து ரொம்ப கட்டுப்படுத்தியிருப்பாரு. அப்படின்ற பட்சத்துல ஜான்சியிலிருந்து தப்பிய ராணி லட்சுமிபாய் குவாலியரில் படையால் தலைமையேற்று வழிநடத்த தாந்தியா தோப்பேவுடன் இணைந்தார். அவங்க தோத்ததால் என்ன பண்ணியிருப்பாங்க? தாந்தியா தோப்பே கூட போயிட்டு அவங்க ஆட் பண்ணிருப்பாங்க, ஆட் ஆயிருப்பாங்க. அதனால என்ன பண்ணிருப்பாங்க? ஆங்கில படை ஜூன் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டில் குவாலியரை கைப்பற்றியது. நெக்ஸ்ட், போரில் ராணி லட்சுமிபாய் கொல்லப்பட்டார். தப்பிய தாந்தியா தோப்பே கைது செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்டார். கடைசியில என்ன ஆச்சு? ரெண்டு பேருமே இறந்து போயிருப்பாங்க. ஆனா பாருங்க, அது அக்ரோஸ் என்ன சொல்லியிருப்பாரு பாருங்க. ஆங்கில வரலாற்றாசிரியர்கள் கூற்றுப்படி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு புரட்சியில் கலந்து கொண்ட தலம் தலைவர்களில் மிகவும் துணிச்சலானவர் ராணி லட்சுமி பாய் அப்படின்றது அக்ரோஸ் சொல்லியிருப்பாரு. ஏன்னு பார்த்தோம்னா அந்த அக்ரோஸ் கிட்ட வந்து இந்த ராணி லட்சுமி பாய் வந்து அவ்வளோ ஒரு மாதிரி கடுமையா போரிட்டு இருப்பாங்க. ஒரு பெண்மங்கை அப்படின்னும் போது அவ்வளவு வீரமா போரிட்டு இருப்பாங்க. அதனால என்ன பண்ணிருப்பாங்க, அக்ரோஸ் வந்து அவர் ஒரு புகழாரம் சூட்டியிருப்பாங்க அப்படின்றத சொல்றாங்க. இப்ப இந்த கிரேட் ரிவோல்ட்ல யார் யார் எந்தெந்த பகுதின்றது ரொம்ப முக்கியம். கலகம் நடைபெற்ற இடம், இந்திய தலைவர்கள், அதை ஒடுக்குனவங்க யாரு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்போ டெல்லியில யாருப்பா அப்படின்னும் போது இரண்டாம் பகதூர் ஷா. யாரு அடக்கியிருப்பாங்க அப்படின்னா ஜான் நிக்கல்சன் அப்படிதான் என்ன பண்ணியிருப்பாரு, இவர் அடக்கியிருப்பாரு. நெக்ஸ்ட் லக்னோ. லக்னோல வந்து பேகம் ஹசரத் மஹால். லக்னோல பேகம் ஹசரத் மஹால் அவங்கள யார் ஒடுக்குனதுன்னு பார்த்தோம்னா ஹென்ரி லாரன்ஸ். ஹென்ரி லாரன்ஸ் என்ன பண்ணியிருப்பாரு, லக்னோவை வந்து அடக்கியிருப்பாரு. அடுத்தது கான்பூர், நானா சாஹிப். நானா சாஹிப்னா சர் காலின் கேம்பல் அப்படின்றது ஞாபகம் இருக்கும். நானா சாஹிப் ஒடுக்குனது யாரு? Sir Colin Campbell. அடுத்தது ஜான்சி அண்ட் குவாலியர். இப்பதானே பார்த்தோம். ஜான்சினா யாரு உங்களுக்கு தெரியும்? சார் அக்ரோஸ் தெரியுமா? அப்ப ஜான்சி தாந்தியா தோப்பேன்னு பார்த்தோமா? அப்ப தாந்தியா தோப்பவும் யார் பண்ணிருப்பாரு? அக்ரோஸ் தான் அடக்கியிருப்பாரு. அப்ப ஜான்சி குவாலியர் இரண்டு இடத்துலயுமே ராணி லட்சுமி பாய் ஒண்ணு, தாந்தியா தோப்பே ரெண்டு பேர் இருக்காங்களா? ரெண்டு பேருமே யார் கண்ட்ரோல் பண்றாங்கன்னா இந்த ஜெனரல் ஹக்ரோஸ் இவர் தான் என்ன பண்ணிருப்பாரு, போய் கண்ட்ரோல் பண்ணிருப்பாரு. அடுத்தது பரைலி.
கான் பகதூர் கான். இந்த இடத்துல வந்து பரைலின்ற இடத்துல கான் பகதூர் கான் தான் வந்து போரிட்டு இருப்பாரு. அவரை யார் ஒடுக்குறது அப்படின்னு பார்க்கும்போது அதே சார் காலின் கேம்பல் தான். அப்ப காலின் கேம்பல் வந்து இரண்டு இடத்துல வருது, ஒன்னு இங்க ரெண்டு. அப்ப நான் கான்பூரையும் அவர் தான் இருக்கிறாரு, பரைலியும் அவர் தான் இருக்கிறாரு. அது அப்ப நம்ம நோட் பண்ணக்கூடிய விஷயம். அடுத்தது பீகார் கன்வர் சிங். பீகார்னா கன்வர் சிங், அது யார் ஒடுக்குனாங்க அப்படின்னா வில்லியம் டெய்லர் அப்படின்றது தெரியும். சரியா? இப்ப எயித் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற ஹிஸ்டரியில பார்ட் ஒன் முடியுது. ஓகேங்களா? மீதி இருக்கிற கண்டென்ட்டை வந்து நம்ம பார்ட் டூ வீடியோல வந்து பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம அகாடமியில வந்து எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன் போயிட்டு இருக்கு. விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து வந்து கீழே தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி அட்மிஷன் போட்டுக்கலாம். Okay, thank you.